ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
கருத்தினவன் முடிக்கவரும் எருக்குமது தனித்த முடி படைத்த விரல் படைத்த இரு கரத்து நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அடுத்தெறிய உருக்கியழும் அரைத்த நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை
வாங்க உக்காந்துக்க, வாங்க உக்காந்து.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில்
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்
ஏய், என்னை புடிக்கிறதுக்கெல்லாம் எடுத்துறாத, எடுக்கிறாங்கன்னா நல்லா எடு.
சரி.
ஆமா, எல்லா இடத்துக்கும்
அம்மா ரேவதி அம்மா அவங்க அப்படியே இருக்குது உங்க பேசு. நான் அப்பயே நினைச்சேன் அவங்க சொந்தக்காரர் தான் இருக்குன்னு.
வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. தேவன் முருகன்.
தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் பூரணி.
கனவாகி கவனந்தன் தொலைந்தடக்க நேரணிட்டு வளைந்த கடகம் நெளிந்து
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பஸ் இருக்குங்களா?
ஏப்பா?
அவர் பொண்ணு அழைக்க போகணும். இவர் வேற கால் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
அப்புறம் ஏன்பா நீ வேற?
இல்லை, இவங்க தான் 1 மணிக்கு போயிடலான்னு.
எல்லாம் சொன்னா
இவர் தான் எங்கள் வீட்டு பெருமாள். பெருமாள் தாயார்.
ஆ சரி,
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லா அபிஷேகம் 1.5 மணி நேரம் ஆகும்.
சந்தோஷம். உங்க எல்லாம் பார்க்குறதே எனக்கு சந்தோஷம் தான். எங்கள் வீட்டில் இப்படி இல்லை. சந்தோஷம் சாமி. சரி, வீட்டுக்கு பா, பஸ் இருக்குது பாரு. நான் சொல்கிறேன் ரூட்டு, அந்த ரூட்டில் போ.
கொஞ்சம்
சரி, வரேன் வரேன் போ.
வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பம் தொலைத்தவேல் உண்டே துணை. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, சுப்பிரமணியநாதருக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, கார்த்திகை பாலனுக்கு அரோகரா. ஒரு கந்த சஷ்டி கவசம் படிச்சிருவோமா?
இருக்கா, வரேன், ஒரே நிமிஷம். நீ எப்படி இருந்தாலும் நான் எல்லாமே வரட்டும்.
ஏன் வீடியோ?
ஆ அக்கா, ஒரே ஆண்டி பிடிச்சிங்க.
நம்ம ஆச்சி. ஆச்சி.